தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. குன்னவாக்கம் ஊராட்சியில் சைட்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் இது. இதில் வந்து கிணறு சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. நெல் பயிர் பக்கத்து கழனியிலேருந்து தான் பக்கத்து கழனிக்கார் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க இது. ஊரை ஒட்டி தான் சைட்டு வருது. நம்ம ஊருக்குள்ளே வந்து தான் சைட்டு உள்ளே வரோங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நூற்றி ஐம்பது அடிங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. சைட்டு வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு புஞ்சை இடங்க இது. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு புஞ்சை இடம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது விலை வந்து ஒரு சென்டின் விலை முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இடம் வந்து நல்ல அருமையான சைட்டுங்க. ஸ்கொயராக தான் இருக்குது பாருங்கள். அருகாமையில் ஊர்லாம் இருக்குதுங்க. இது நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு முப்பது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு நமக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டில் அமைஞ்சிருக்குது. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்களுக்கு நல்ல தரமான சைட்டு தான். நம்ம சைட்டுக்கு முன்னாடி அந்த பனைமரம் பாருங்க, அது டூ வீலரு. அதுக்கப்புறம் ரோடு அப்படி பெண்ட் ஆகி அப்படியே போயின்னே இருக்குதுங்க. இது இது ஒரு அருமையான சைட்டுங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இது சிங்கிள் ஓனரு, டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. அதனால் இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. ஒரே ஸ்கொயராக தாங்க இது, பெண்டு கிண்டு கிடையாது. இடம் ஒரே ஸ்கொயர் தாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணி கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.